நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நற்றமிழ் புலமை கற்றவருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நமது மன்னன் செண்பக பாண்டியனுக்கு ஒரு பெரும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதனை உடனடியாக தீர்த்து வைப்பவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் நன்கொடையாக வழங்கப்படும். சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் திறமை உள்ளவர்கள் வேந்தனிடம் கூறி பரிசை பெறலாம் என என அரசு கட்டளை.
வழிவிடு வழிவிடு. மன்னா, பரிசு தொகை எவ்வளவு?
ஆயிரம் பொற்காசுகள்.
ஐயோ, ஆயிரம் பொற்காசா? பார்த்ததே இல்லையே, கேள்விப்பட்டதே இல்லை, கேள்விப்பட்டதே இல்லையே. ஐயோ, நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? அப்பா, அரசனோட சந்தேகத்தை என்ன தெரியுமா?
அது தெரிஞ்சா நானே வாங்கிக்க மாட்டேனா?
அது என்னால தீர்த்து வைக்க முடியுமா?
தெரியலையே.
சொக்கா, அப்பா சொக்கா, ஐயோ சொக்கா, அரசனோட அரசனோட சந்தேகத்தை என்னால தீர்த்து வைக்க முடியுமா? அரசனோட அப்பா சொக்கா, உனக்கு காது கேட்காது. அம்மா மீனாட்சி, அம்மா மீனாட்சி, உனக்கு உன்னை கூப்பிட போமா.
என்னப்பா கூப்பிட்டியா?
அம்மா மீனாட்சி, உன்னை கூப்பிட்டா மத்தவங்க எல்லாம் திரும்பி பாக்குறாங்களே. மீனாட்சி, உனக்கு நீ திரும்பி பார்க்க மாட்டேன்னு இருக்கிறியே மீனாட்சி.
ஐயா.
போயா
புலவரே.
அந்த நேரம் பார்த்து எனக்கு பாட்டு எழுத வரலையே, என்ன பண்ணுவேன்? யாரு யாரு போய் யாருக்கிட்ட போய் கேட்பேன்? அப்பா சொக்கா.
புலவரே.
போயா.
ஐயா ஐயா.
யார் அது?
புலவரே, அழைத்தது நான் தான்.
ஏன் ஆயிடுச்சுங்க? எதுக்கு ஆயிடுச்சுங்க?
பொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து கவி பாடும் புலவன் நான்.
ஓ, நம்ம ஜாதியா? தண்டோர போட்டது நீங்களும் கேட்டிருக்க போல இருக்கு, அதனால ஏன் வயிற்றுல அடிக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஒட்டி கேட்கும் பழக்கம் என்னிடம் இல்லை அப்பா. நான் உன் முன்னாலே தான் இருந்தேன்.
ஓ, நான் கண்ணு மூடி சாமி கும்பிடும் போது நீ என் முன்னால வந்து நின்றுப்ப, நான் அதை பார்த்திருக்க மாட்டேன்.
அதனால் ஆமா, உண்மையும் அதுவும் உண்மையும் தான்.
ஓ, கடவுள் மாதிரியே பேசுறீங்க.
உண்மைதான், நான் முற்றிலும் கடந்தவன்.
ஓ, கொஞ்சம் பேசுனா நான் தான் கடவுள், என் கால விழுந்து கும்பிடுன்னு சொல்வீங்க போல இருக்க.
கடவுள் உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார்.
சாப்பிட்டீங்களா?
ஆஹாஹாஹாஹா.
ஓ, சாப்பிட்டு நிம்மதியா நின்னு பேசிருக்கு போல இருக்கு. நேரத்துக்கு சாப்பிட்டவங்க போல இருக்கு.
நில்
இங்க இனிமேல் தான் இங்க ஏற்பாடு.
நில், வா இங்கே. மன்னனின் சந்தேகத்தை தீர்த்து வைக்க உனக்கு பாட்டு இருந்தால் போதும், ஆயிரம் பொற்காசுகள் உனக்கே கிடைக்கும்.
அந்த பாட்டு எனக்கு எழுது எழுதுறதுக்கு வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே அந்த ஆயிரம் பொற்காசு என் கையில வந்து நிற்கும்.
கவலைப்படாதே, அந்த பொற்காசு அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
நீங்க அந்த பாட்டை எனக்கு தரீங்க. அந்த பாட்டை புதுசா பாட்டு இருக்க கத்துருக்கு போல இருக்கு. அதனாலதான் நம்ம எத்தனை போனா என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க தெரியலன்ட்டு என் கையில குத்து அனுப்புறியா நீ?
ஆஹாஹாஹா, பரவாயில்லை.
அப்போ திருடலான்னு சொல்றியா?
இல்லை, உனக்கு வேணுமா? உனக்கு அந்த பரிசு வேணுமா வேணாமா?
வேணுமே, உனக்கு வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்.
ஓ, பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும் நிறைய கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நீ என்ன பணம் வேணாம் சொல்ற? நீ
எனக்கு பொருளின் மீது பற்று இல்லை.
பற்று இல்லாம தான் உடம்பெல்லாம் இவ்வளவு நகை போட்டு வச்சிருக்க நீ.
ஆஹாஹாஹா. பாரு, குனிஞ்சு பாரு, குனிஞ்சு பாரு. உனக்கு பாட்டு வேணுமா வேணாமா?
வேணுமே, உனக்கு வேண்டாமா?
எனக்கு வேண்டாம். உனக்கு சந்தேகமாக உனக்கு சந்தேகமாக இருந்தால் என் புலமையை நீ கண்காணித்துப் பார்.
ஓ, என் புலமை பத்தி நீ எல்லாம் பேசக்கூடாது. என் புலமை பத்தி உனக்கு தெரியாது.
கேள்வியை நீ கேட்கிறாயா இல்ல நான் கேட்கட்டுமா?
கேள்வி கேட்கறதுக்கு தான் எனக்கு தெரியும், நானே கேட்கிறேன்.
கேள்.
சற்று பொறு.
கேளும்.
பிரிக்க முடியாதது என்னவோ?
தமிழும் சுவையும், எதுகையும் மோனையும் சேர்ந்தேர்.
பிரிக்க கூடாதது பிரிக்க சேர்ந்தே இருப்பது,
தமிழும் கலையும்,
சேராத இருப்பது,
பணமும் அழகும், பணமும் அறிவும்.
கலையில் நிறைந்தது, கலையில் சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது,
சொல்ல பெண்ணிடம் ரகசியம், தத்துவமோ உண்மையோ, இன்னிசை நாடகம், நடிப்பும் பாட்டும்.
கலையில் சிறந்தது. நாடகம் என்பது பாட்டுக்கு, வீணைக்கு, அழகுக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு,
நாரதன், வாணி, முருகன், அகத்தியன், விஜயன்,
அறிவுக்கு,
நீ அழகு, நான்
அழகுக்கு,
அறிவுக்கு சொல்லு.
அறிவுக்கு
நான் ஆசைக்கு நீ இந்த அந்த பாட்டு எடுத்துட்டு போய் போயிட்டு மன்னனிடம் கொடு.
ஆசைக்கு எனக்கு வேணாம் வேணாம் வச்சுக்கோங்க, எனக்கு வேணாம். அடிவயிறு கலக்குது, எனக்கு வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேணாம்.
என்ன ஆச்சு?
எனக்கு வேணாம், அடிவயிறு கலக்குது, எனக்கு வேணாம்.
இல்லை, போய் எடுத்துட்டு போ. உனக்கே வச்சு நிச்சயம். வேணாம், எடுத்துட்டு போ.
வேணாம், நான் எத்தனை போய் கொடுக்குறேன். பரிசு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன். வேற எதுனா கொடுத்தா
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மறுபடி நான் எங்கெங்க வீங்குதுன்னு எங்கெங்க வீங்குதுன்னு பார்க்கட்டுமா?
ஆஹாஹாஹா. போ, வெற்றி நிச்சயம் உனக்கே.
திரும்பி நான் எங்க வந்து பார்க்கட்டும் முன்ன
எங்கேனாலும் பார்க்கலாம்.
தெரு தெருவா சுத்தி பார்க்க சொல்றியா நீ?
உலகிலேயே பெரிய வீடு நம் பூமி. எங்கே வேணாலும் பார்க்கலாம்.
எது நம்ம பெரிய வீடு?
பூமி. சென்று வா.
காட்சி இரண்டு, அரண்மனை.
மேம்
தென்னவன் எங்களின் மன்னவன், முத்தமிழ் சங்கத்தை காக்கும் கோமகன், மக்களின் காவலன், நீதிக்கு நீதிக்கு முதல்வன் செண்பக பாண்டி. சங்கத்தை காக்கும் கோமகன், மக்களின் காவலன், நீதிக்கு முதல்வன், பண்பின் தலைமகன் செண்பக பாண்டி. வாழ்க வாழ்க. இந்தாங்க மன்னா.
அமைச்சரே, என் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நிவர்ந்திருக்கும் பாட்டை இயற்றி வந்திருக்கிறீர்களா?
இல்லை மன்னா, ஆயிரம் பொற்காசு பரிசு என்று அழைத்தும் கூட ஒரு புலவரும் வரவில்லை.
வருந்திருக்கிறேன். புலமைக்கு தலைமகனாக விளங்கும் நக்கீரர், கபிலர், பரணர் மற்றும் சான்றோர் பல சபையில் இருந்தும் எனது சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை இதுவரை இயற்றப்படாதது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசு தொகை போதவில்லையா?
மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கூறியிருக்கலாம். வே ஆஹாஹா, வேந்தே, பொன்னுக்கும் பொருளுக்கும் புலமைக்கும் அளவுக்கு என் எண்ணும் எழுத்தும் இன்னும் இளைக்கவில்லையே.
வறுமைக்கு முதலிடமில்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேந்தனின் சந்தேகம் தீர விளக்கம் சொல்லுங்கள்.
மன்னா, அரசே, வேந்தா, அரசே.
ஐயா, அரசு பெருமாள் அங்கே.
அரசே, நான் உன்னோட சந்தேகத்தை தீர்க்க பாட்டுடன் வந்திருக்கிறேன் மன்னா. கருமியின் வணக்கம்.
வருக புலவரே வருக. இன்னும் யார்?
பரிசு இன்னும் யாருக்கு தரவில்லையா?
இல்லை, உமது புலமை வாழ்வாங்கு வாய்த்து வையத்துள் நிலை கொட்டும் பாட்டை இதுவரை யாரும் கொண்டு வரவில்லை. பாட்டு பாட்டை கூறும்.
கூறுகிறேன் மன்னா. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பானது கண்டது மொழிமோ மொழியியல்.
உம் ஓ,
கூப்பிட்டீங்களா?
படியும்.
பயிலியது கிழிய நட்பின் பயிலியல் செற்றி செறியற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறிவே பூவோம்.
ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு. எனது ஐயா பாட்டை நீக்கும் அற்புதமான பாட்டு. யாரும் தீர்க்காத பிரச்சனை தனி ஒருவனாக வந்து தீர்க்கும் தருமியே நீர் வாழ்க. உனது புலமை வளரட்டும். இதோ பொற்காசுகள். அரசரே, பொற்கிழையை கொண்டு வாருங்கள்.
இந்தாங்க மன்னா.
பரிசு மன்னா.
புலவரே, இந்தாங்கள்.
மன்னா, சற்று பொறுங்கள். புலவரை இங்கே வாருங்கள்.
இரு புல நான் பரிசு வாங்கிட்டு வருகிறேன்.
அதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இங்க வாருங்கள்.
உன்னோட விஷயம் என்ன? உன் சந்தேகம் என்ன?
இந்த இந்த பாட்டை இயற்றுவது நீர்தானே?
நானே தான் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன் மன்னா.
இந்த பாட்டு உம்முடையது தானே?
என்னுடைய தானே. இல்லை பிள்ளை, நான் கோயில் மண்டபத்துல யாரோ எழுதி தந்தது நான் ஏன் பாட்டுன்னு சொந்தமா சொல்லி சொல்லிக்கிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்றியா?
இந்த பாட்டில் பிழை இருக்கிறது.
என்ன பிழை இருக்கிறது?
தருமி பாட்டுக்கு தருமி பாட்டுக்கு என்ன எமது மன்னன் பரிசளிக்கிறார் என்றால் அதில் நான் தான் முதல் மனிதன். நான் தான் முதல் மனிதன். சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான்.
இறைவனரும் பெ- பெருமானும் சங்க த- சங்க தலைவரும் அகத்தியனும் கட்டி காத்த கட்- கட்டி காத்த தமிழ் சங்கத்திலே பேர் இருக்கும் இந்த பாட்டுக்கு எ- பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் எனக்கு இ- ரொம்ப வருத்தமாக இருக்கிறது.
பரிசு தருவீங்களா தர மாட்டீங்களா?
முடியாது.
சரி, என் பரிசு வேணாம், உங்கள் பாட்டு வேணாம், நான் செல்கிறேன்.
ஐயா புலவரே, அரசே.
நக்கீரரே, உமது வார்த்தைக்கு என்ன பொருள்?
அம்பையை ஈட்டியவன் யாரோ பாவம், ஈட்டியவன் யாரோ பாவம், அம்பு இங்கு வந்து அழுது விட்டு போகிறது.
ஓஹோ, இதுதான் விஷயமா? நல்ல வேலை. பிழையான பாட்டிற்கு பரிசளித்து மொழிக்கு பெரும் தவறைய இருந்தேன் தவறுக்கு இருந்தேன். பெரும் சமூக சமய தக்கத்தென காத்தீர். நன்றி, வணக்கம்.